பாரம்பரிய வீர விளையாட்டுகளில் ஒன்றான ஜல்லிக்கட்டு போட்டிகளுக்காக தேனி மாவட்டத்தில் காளைகளை தயார்படுத்தி வருகின்றனர் கிராமத்து இளைஞர்கள். வாடிவாசல் திறந்ததும் துள்ளி குதித்து சீறிப்பாயும் காளைகள், அந்த காளைகளின் திமிலை பிடித்து அடக்க துடிக்கும் காளையர்கள். இந்த காட்சிகள் தான் நம் தமிழர்களின் பாரம்பரியத்தோடு கலந்த வீரமிக்க விளையாட்டான ஜல்லிக்கட்டை உலகிற்கு பறைசாற்றுகிறது. ஏறு தழுவுதல் என்று தமிழ் சங்க இலக்கியங்களில் குறிப்பிடப்பட்டிருந்த இவ்விளையாட்டு ஜல்லிக்கட்டு, மஞ்சு விரட்டு, எருதாட்டம் என பல்வேறு பெயர்களில் தமிழகம் எங்கும் சிறப்பாக ஆண்டுதோறும் நடத்தப்படுகிறது. குறிப்பாக பொங்கல் பண்டிகையை ஒட்டி நடைபெறும் மதுரை அவனியாபுரம், பாலமேடு, அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டிகள் வீரத்தின் விளைநிலம் தமிழகம் என்பதை மெய்ப்பிக்கும் வகையில் அனல் பறக்கும் என்றே சொல்லலாம். அந்த அளவிற்கு காளைகளும் காளையர்களும் சுற்றி சுழன்று களத்தில் விளையாடி கொண்டிருப்பர். இப்படி பல சிறப்புகளை கொண்ட ஜல்லிக்கட்டு போட்டிகளில் பங்கேற்பதற்காக தேனி மாவட்டம் சிவலிங்க நாயக்கன்பட்டி கிராமத்தை சேர்ந்த இளைஞர்கள் காளைகளை முழு வீச்சில் தயார்படுத்துகின்றனர். இந்த கிராமத்தில் உள்ள 40க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் ஒன்றிணைந்து காளைகளுக்கு என சங்கம் வைத்து காளை கன்றுகளை வாங்கி அதனை குட்டியிலிருந்தே ஜல்லிக்கட்டு போட்டிக்கு பழக்கி வருகின்றனர். சிறு வயது முதலே தங்கள் வீட்டில் ஒரு பிள்ளையாக வளர்த்து வரும் காளைகளுக்கு நடைப்பயிற்சி, நீச்சல் பயிற்சி, அதன் கொம்புகளால் மண் மேடுகளை குத்தி பழகுவது என பல வழிகளில் பயிற்சி அளித்து 4 வயது முதல் போட்டிக்கு அழைத்து செல்கின்றனர். பயிற்சியோடு நின்று விடாமல் பருத்தி, குச்சி புண்ணாக்கு போன்ற சத்து நிறைந்த உணவுகளை அளிப்பதன் மூலம் காளைகள் களத்தில் வலிமையோடு போராடி தன்னை அடக்க வரும் வீரர்களின் பிடியில் சிக்காமல் திமிரி செல்கின்றன. காளையின் கொம்புகள் குத்தி கிழித்தாலும் பரவாயில்லை என்று மாடுபிடி வீரர்களும் காளைகளுக்கு சளைக்காமல் தீவிர பயிற்சியில் ஈடுபட்டுள்ளனர்.
இந்திரா, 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 ரியா.